ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு மினி விளாக் பார்க்கலாமா? பக்கத்து வீட்டு அக்கா கப்பக்கிழங்கு கொடுத்துருந்தாங்க. கிழங்க அப்படியே எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா கட்டை இறங்கிடும். க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம், மறுநாள் அவிச்சிக்கலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுட்டேன். ஒரு 1/4 கிலோ அளவுக்கு ப்ளைன் கேக் ஆர்டர் இருந்துச்சு. அதையுமே வந்து ஓடிஜியில் பேக் பண்ண வச்சாச்சு. கேக் வந்து நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் எடுத்து பீஸ் போட்டு அதையும் எடுத்து வச்சிடணும். நான் பேக்கிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே எனக்கு இந்த ப்ளைன் கேக் தான் ரொம்ப பிடிக்கும். கடையில் வந்து அடிக்கடி இதை தான் வாங்கி சாப்பிடுவேன். இப்போ நான் வந்து பேக் பண்ண ஆரம்பித்த உடனே எனக்கு வந்து அந்த தேட்டமே இல்லை, நம்ம தான் வீட்டில் பண்ணுறோமே அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து மறுநாள் காலையில் பிள்ளைங்களுக்கு லன்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே அடுப்பாங்கரைக்கு வந்தாச்சு. என்னத்தை யோசித்தாலும் எப்படியும் அரிசி களைஞ்சி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரிசியை களைஞ்சி வச்சுட்டு பொறுமையாக யோசிச்சுக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். எடுத்து வச்சுருந்த கப்பக்கிழங்குமே கட் பண்ணி குக்கரில் சேர்த்து வேக போட்டாச்சு. இன்றைக்கி வந்து கேப்சிகம் அதுக்கப்புறம் தக்காளி வெங்காயம்லாம் போட்டு கேப்சிகம் ரைஸ் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் யோசிச்சுட்டு இருந்தேன். காலையில் ஒரு 7 மணி இருக்கும். மீன் விற்க வந்துட்டாங்க. மீனுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இந்த கரிச்சாலை மீன் தான் வாங்கியிருந்தேன். இது ஃபுல்லாமே வந்து 100 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். பரவாயில்ல, நல்லா கரெக்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதையுமே வந்து உடனே க்ளீன் பண்ணி பொரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு தான் யோசிச்சுட்டு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி அப்படிங்கிறதுக்காக கை வச்சாச்சு. ஆனால் கடைசியில் மீன் பொரிச்சு கொடுக்கல. வந்து டைம் இருக்காது அப்படிங்கிறதுக்காக பொண்ணு வந்து கேப்சிகம் ரைஸோட எனக்கு வந்து பீன்ஸ் போட்டு தாம்மா, இன்றைக்கி வந்து பீன்ஸ் தான் கொண்டு போகணும் ஸ்கூலுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்துச்சு. அதனால் ஒரு கேப்சிகம் அது கூட வந்து ஒரு 4-5 பீன்ஸையுமே சேர்த்து கட் பண்ணி ரைஸ் மாதிரி கிண்டி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் கட் பண்ணி வச்சுருக்க கேப்சிகம் அதுக்கப்புறம் பீன்ஸ் போட்டு நல்லா வதக்கிட்டு அதில் வந்து ஒரு முட்டை உடச்சி ஊற்றிட்டேன். அவ்வளோதான். அதில் ரைஸ் போட்டு கிண்டிட்டோம் அப்படின்னா கேப்சிகம், பீன்ஸ், ரைஸ் நம்ம இஷ்டத்துக்கு எதுனாலும் சொல்லிக்கலாம். நான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பிள்ளைங்களுக்கு லன்ச் பாக்ஸ் பேக் பண்ணிவிட்டு மிச்சம் இருந்த ரைஸை ஊட்டியும் விட்டாச்சு. அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு சூப்பராக ஒரு டீயும் போட்டு குடித்தாச்சு. கப்பக்கிழங்கு அவிச்சு வச்சுருந்தோம்ல, அதை அப்படியே மறந்துட்டேன். அதை வந்து சரி தாளித்து மீன் குழம்பு வச்சு சாப்பிட்லாம் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்படின்னு பிளான் பண்ணி தேங்காய் எண்ணெயில் கடுகு, காஞ்ச மிளகாலாம் போட்டு தாளித்து வேக வச்ச கப்பக்கிழங்கை நல்லா குழச்சி சேர்த்துக்கிட்டு கூடவே தேங்காய் திருவி போட்டு சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணோன்னா கப்பக்கிழங்கு குழச்சல் ரெடி ஆகிடும். அந்த மீனையுமே வந்து மாங்காய் போட்டு மீன் குழம்பு வச்சுட்டேன். இந்த மீன் குழம்பு கூட இந்த கப்பக்கிழங்கு குழச்சல் காம்பினேஷன் செம்ம சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.